வணக்கம். சத்யமித்ரனின் மாவட்ட செய்திகள் வாசிப்பது ஆர்த்தி மிர்தா. தென்காசி மாவட்டம் இடைக்கால் அருகே சங்குபுரத்தில் ஜேசிபி ஆபரேட்டர்களின் சங்க உறுப்பினர்கள் ஸ்கில் இந்தியா சான்றிதழ் தேர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா இடைக்கால் அருகே உள்ள சங்குபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்கள் நல சங்கம் சார்பில் நடைபெற்ற ஹைட்ராலிக் ஆபரேட்டர் லைசன்ஸ் பெறுவதற்கான ஸ்கில் இந்தியா சான்றிதழுக்கான தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வில் சங்கத்தை சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட ஆபரேட்டர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் நிறுவன தலைவர் திரு சுவாமி செல்வமூர்த்தி, தென்காசி மாவட்ட தலைவர் திரு ராசு மற்றும் சங்க மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், விருதுநகர் மாவட்ட தலைவர் திரு சசிகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் திருநெல்வேலி அரசன் கம்பெனி ஃபார்ம் நிறுவனத்தை சேர்ந்த திருமதி ரமா, தலைமை இயக்க நிர்வாகி திரு கலையரசன், புல் ஜேசிபி கம்பெனி குழு மேலாளர் மற்றும் விற்பனையாளர் பிரிவை சேர்ந்த நிர்வாகிகள் திரு முத்துசங்கர், திரு சிலம்பரசன், திரு நிற்காதலிங்கம் ஆகியோர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்கள் நிறுவனத்தின் தயாரிப்புகளான புல் கம்பெனியின் ஜேசிபியின் தரம் மற்றும் சிறப்பு அம்சங்கள், அதன் பயன்பாடுகள் பற்றிய விளக்கங்களை ஆபரேட்டர்களுக்கு எடுத்து கூறி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டும் சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சங்கத்தின் தென்காசி மாவட்ட தலைவர் திரு ராசு அவர்கள் நன்றி கூறினார். சத்யமித்ரன் செய்திகளுக்காக தென்காசி தலைமைச் செய்தியாளர் திருமுருகன். தஞ்சை மாவட்டம் நாச்சிக்கோட்டை சாலையில் சண்முகா நகரில் திருமணம், பொதுக்கூட்டம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு அலங்கார பந்தல் அமைக்கும் தனியார் நிறுவனத்தின் கிடங்கு உள்ளது. அங்கு பந்தல் போடுவதற்கான துணிகள், நைலான் பொருட்கள் ஆகியவை வைத்திருந்த நிலையில் கிடங்கிற்குள் யாரும் இல்லாத போது அதிகாலை திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. அப்பகுதி மக்கள் தீயணைப்பு துறைக்கு கொடுத்த தகவலை அடுத்து தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். மின்கசிவால் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதா என்பதை குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். தஞ்சாவூர் மேல அலங்கம் பகுதியை சேர்ந்த தர்ஷன், வயது 32, கூலி தொழிலாளி. இவருடைய வீட்டின் பக்கத்து வீட்டில் வசித்து வருபவர் குணசேகரன், வயது 42, பெயிண்டர். இவர்கள் இரண்டு பேருக்கும் இடையே டூ வீலர் நிறுத்துவது தொடர்பாக அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்றிரவு தர்ஷன் தனது டூ வீலரை குணசேகரன் வீட்டின் முன்பு நிறுத்திவிட்டு சென்றார். அப்போது அங்கு வந்த குணசேகரன் தனது வீட்டின் முன்பு டூ வீலர் நிறுத்தப்பட்டிருப்பதை பார்த்ததும் ஆத்திரமடைந்தார். இது தொடர்பாக தர்ஷனுக்கும் குணசேகரனுக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டது. பின்னர் வாய் தகராறு முற்றி கைகலப்பானது. இதில் ஆத்திரமடைந்த குணசேகரன் கத்தியால் தர்ஷனை சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் படுகாயமடைந்த தர்ஷன் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி தர்ஷன் இறந்தார். இது குறித்து தஞ்சாவூர் மேற்கு போலீசார் வழக்கு பதிவு செய்து குணசேகரனை கைது செய்துள்ளனர்.
மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றான தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த நடுவிக்கோட்டை கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ நாடியம்மன் திருக்கோவிலில் 48ஆம் நாள் மண்டல பூஜை பூர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மண்டல பூஜை பூர்த்தி விழாவை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ நாடியம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து பெரிய தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வாக கொங்கு மண்டலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற வள்ளி கும்மியாட்டம் போல் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டத்தில் முதல் முறையாக கோவில் வளாகத்தில் நடுவக்கோட்டை கிராமத்தை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே இடத்தில் சீருடை போல் சேலை அணிந்து சுமார் 2 மணி நேரம் இடைவிடாது 20 திரையிசை பாடல்களுக்கு கோலாட்டம் ஆடி அசத்தினர். இது காண்போர்கள் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. சத்யமித்ரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பாப்பம்பட்டி கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஒச்சாண்டம்மன் திருக்கோவிலில் 10 தேவர்கள் கொண்டாடும் சிவராத்திரி மாசி திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற விழாவாகும். 10 ஊர் பொதுமக்கள் தங்கள் ஊர்களில் உள்ள சுவாமி பெட்டிகளை ஒரே இடத்திற்கு எடுத்து வந்து கோவில் வரை ஊர்வலமாக சென்று பாரம்பரியம் மாறாமல் வழிபாடு செய்து வருகின்றனர். இதில் முக்கிய நிகழ்வாக காலில் ஆணியால் செய்யப்பட்ட காலணியை அணிந்து கொண்டு சுவாமி ஆட்டம் நடைபெற்றது. சத்யமித்ரன் செய்திகளுக்காக மதுரை சிவகுமார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆராய்ச்சிப்பட்டி தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவிலில் பூக்குழி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. திருவிழாவில் கோவில் நிர்வாகத்தினர், தேவர் இளைஞர் அணி, ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக மாரியப்பன் மற்றும் ஒளிப்பதிவாளர் முத்துக்குமார். புதுச்சேரி அரசு பள்ளி கல்வி இயக்கம் சார்பில் தகவல் தொழில்நுட்ப வள தொகுப்பின் கீழ் புதுச்சேரியில் உள்ள அரசு தொடக்க பள்ளி ஆசிரியர்களுக்கு இலவச கைக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி காராமணிக்குப்பம் பகுதியில் உள்ள ஜீவானந்தம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. விழாவில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு தொடக்க பள்ளி ஆசிரியர்களுக்கு இலவச கை கணினியை வழங்கினர். முன்னதாக விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, ஏழை மாணவர்கள் படிப்பதற்காக அரசு பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் சில பெற்றோர்கள் தனியார் பள்ளியில் சேர்ந்தால் மாணவர்கள் ராக்கெட்டில் பாய்கின்றது போன்ற மாய தோற்றத்தில் உள்ளதாகவும், எங்கே படித்தாலும் வீட்டில் கவனம் இருந்தால் மட்டும்தான் மாணவர்கள் படிக்க முடியும் எனவும், 90% மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் தனியார் பள்ளியிலும் 25% மதிப்பெண் எடுக்கும் மாணவர்கள் அரசு பள்ளியிலும் சேர்கின்றனர். ஆனால் கல்வித்துறையின் அதிக கவனம் காரணமாக பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கிறார்கள் எனவும் முதலமைச்சர் ரங்கசாமி கூறினார். தொடர்ந்து பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், பல புத்திசாலிகள் கடைசி பெஞ்சில் அமர்ந்திருப்பதால் அவர்களை ஆசிரியர்கள் அடையாளம் கண்டு ஊக்கப்படுத்த வேண்டும் என்றும், குழந்தைகள் கண்ணாடி டம்ளர் போன்றவர்கள் என்றும், ஆசிரியர்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக கையாள வேண்டும் என்றும் அறிவுறுத்திய அவர், குழந்தைகள் திறமையானவர்கள் மட்டுமின்றி உணர்ச்சியுடன் உள்ளதால் அவர்களிடம் ஏற்படும் மாற்றங்களை ஆசிரியர்கள் கண்காணிக்க வேண்டும் என்றும், குழந்தைகள் பல பழக்க வழக்கத்திற்கு ஆளாகி விடுகின்றனர், அதனை கண்காணித்து அவர்களது பெற்றோரிடம் தெரிவிக்கும் போதுதான் பாதுகாப்பு என அறிவுறுத்தி பேசினார். விழாவில் பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை குத்தாலம், மணல்மேடு, தரங்கம்பாடி, சீர்காழி வைத்தீஸ்வரன் கோவில் பகுதிகளில் தமிழகத்தில் அதிகரித்து வரும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசினை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதையொட்டி மணல்மேடு பகுதியில் அதிமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் ராதாகிருஷ்ணன் எக்ஸ்-எம்எல்ஏ தலைமையில் 200க்கும் மேற்பட்டவர்கள் மனித சங்கிலியில் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து முழக்கமிட்டனர். மேலும் மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் எக்ஸ்-எம்எல்ஏ தலைமையில் 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து முழக்கமிட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் அதிமுக இளைஞர் அணி சார்பில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள மண்டி தெரு பகுதியில் மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் ஆனந்தன் தலைமையில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் முன்னிலையில் முன்னாள் அமைச்சர் NR Sivapathi சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அதிமுக 10 ஆண்டுகால ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட தாலிக்கு தங்கம், அம்மா உணவகம், பள்ளி மாணவர்களுக்கான விலையில்லா பொருட்கள் என செயல்படுத்திய பல்வேறு திட்டங்களை விளக்கி எடுத்துரைத்து சிறப்புரை ஆற்றினார். இக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், ஒன்றிய பேரூர் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் தினேஷ். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் விருதுநகர் மேற்கு மாவட்ட அஇஅதிமுக சார்பில் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான கட்சி உறுப்பினர்கள், தொண்டர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக மாரியப்பன். திருப்பூர் மாவட்ட 36வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியான சின்னா நகர் பகுதி மக்களின் நீண்ட வருட கோரிக்கையான நியாய விலை கடையை திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து 13 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நியாய விலை கடை திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் க. செல்வராஜ், தெற்கு மாநகர பொறுப்பாளர் TKT Nagarajan, கல்விக்குழு தலைவர் மாமன்ற உறுப்பினர் திவாகரன், 36வது வார்டுக்கு உட்பட்ட மாநகர பகுதி வட்ட கிளை கழக நிர்வாகிகள், அணி பொறுப்பாளர்கள், அமைப்பாளர்கள், அப்பகுதியின் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கோஷ். சேலம் மாவட்டம் மேட்டூர் பகுதியில் உள்ள புதுச்சாம்பள்ளி அதிமுக கவுன்சிலர் EP Sekar அவரது முன்னிலையில் தமிழகத்தில் அதிகரித்து வரும் போதை வஸ்துக்கள் விற்பதை எதிர்த்து போராட்டம் நடைபெற்றது. இதில் அப்பகுதியில் உள்ள ஊர் பொதுமக்கள் மற்றும் கட்சியை சேர்ந்தவர்கள் 2 கிலோமீட்டர் நடைபயணம் மேற்கொண்டு நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் கிஷோர்குமார்.